அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இவர் ஒரு பெண் ஜாதகம். பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் மேச லக்கணம். இந்த மேச லக்கணம் ஜென்ம லக்கணமா அமைஞ்சு பதினேழு வயசு நாலு மாசம் இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது. அவருடைய வளரும் லக்கணமாக, வளர்ந்து வந்த லக்கணமாக, வயதுக்கேற்ற லக்கணமாக ஏழு லக்கணம் மிதுன லக்கணம் போயிருக்கு. அதுல திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதம். சரி, இப்ப ஜாதகருடைய கேள்வி என்ன அப்படின்னா, நீட் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. முதல்ல இந்த நீட் தேர்வு நம்ம எழுதணும் அப்படின்னா மருத்துவம் சார்ந்த அமைப்பு வந்து அந்த பெண்ணுக்கு இருக்காங்கிறத பார்க்கணும். லக்னாதிபதி யாரு? இப்ப ஜாதக ரீதியாக மேச லக்கணம், மேச லக்கணத்துல இருந்து ஏழு லக்கணம் மூணாவது லக்கணமாக வருது. அப்படி மூணாவது லக்கணம் வரும்போது என்னென்ன கேள்வியாக நமக்கு அமையும்? திருமணம் சார்ந்த ஒரு கேள்வி இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையில எதெல்லாம் நம்ம முயற்சி எடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எந்த வழியில் செல்லலாம் அப்படிங்கிற எண்ணத்தையும் இந்த மூணாம் பாவம் தான் கொடுக்கும். ஒரு போட்டித் தேர்வு வெற்றி எந்த வகையில நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் உருவாக்கக்கூடிய இடம் தான் இந்த மூணாம் இடம். இந்த ஏழுக்கு அதிபதியான புத பகவான் ஒன்றாம் இடத்துக்கும் நாலாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்று எங்க இருக்கிறார்? ஆறாம் இடத்துல இருக்கிறார். லக்னாதிபதி ஆறாம் பாவத்தில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. நாலாம் அதிபதிங்கிற கிரகமும் ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடாது. அப்படின்னா சுக விஷயங்களில் ஜாதகருக்கு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சரி, அப்ப ஏழுக்கு லக்னாதிபதிங்கிற கிரகம் ஆறாம் பாவத்தில் இருக்கும்போது எண்ணம், செயல், சொல், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து, அதிகாரம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஜாதகருக்கு எதனுடைய நோக்கி அவருடைய எண்ணங்கள் இருக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு கடன், நோய், வம்பு, வழக்கு இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதுல இருந்து நல்ல யோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா லக்னாதிபதியே ஆறாம் பாவத்துல, ஆறாம் அதிபதியின செவ்வாயும் ஜாதகருக்கு ஆறுலயே, இரண்டாம் அதிபதியான படிப்பு வருமானம் சம்பந்தப்பட்ட கிரகமும் ஏழுக்கு ஆறாம் இடத்துல. அப்ப குருபகவானும் ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் அதிபதியான குருபகவானும் தொழில் சார்ந்தத்துக்கு உண்டான அதிபதியும் ஜாதகருக்கு ஏழுக்கு ஆறாம் பாவத்தில் இருக்கும்போது இந்த ஜாதகருக்கு மருத்துவம் சார்ந்த ஒரு படிப்போ, அது சம்பந்தப்பட்ட ஆய்வோ, இல்ல பார்மசிஸ்ட் இல்ல பார்மசி, அதே மாதிரி டாக்டர் சம்பந்தப்பட்ட துறை, டாக்டர் ஆய்வு சம்பந்தமான துறைகள், இது சம்பந்தமான துறைகள் இறங்கலாமா அப்படின்னா இறங்கலாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம அதுல தெரிஞ்சதுக்கு பின்னாடிதான் இந்த நீட் தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்கலாமாங்கிறத நம்ம முயற்சி பண்ண முடியும். சரி, இப்ப லக்னாதிபதி ஜாதக ரீதியாக ஆறுல இருக்கிறார், இரண்டாம் அதிபதி ஆறுல இருக்கிறார், ஏழுபிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார், பத்தாம் இடத்துக்குரிய குருபகவானும் ஜாதக ரீதியாக ஆறுல இருக்கிறார். அதே மாதிரி சந்திரன் ரெண்டு குறைய கிரகமும் சம்பந்தப்படுறார்.
ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆறாம் பாவத்துல இருக்கிறார். அப்படின்னா இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய மருத்துவம் சார்ந்த இடம் அப்படிங்கிறது இந்த ஆறாம் இடங்கிறதுனால இந்த நாலு கிரகங்களை எதை செயல்படுத்துவது அப்படின்னா இந்த ஜாதகரை ஒரு மருத்துவராக கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஜாதகம் இந்த இடத்துல உருவாக்குறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்குது. அப்படின்னா நெக்ஸ்ட் நம்ம நீட் தேர்வுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை நம்ம பார்க்கலாமா, வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா மருத்துவ சார்ந்த துறையில இவர் போகக்கூடிய வாய்ப்பு இருந்தா தானே நம்ம நீட் தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்க முடியும். அப்ப ஜாதகர் நீட் தேர்வு சம்பந்தப்பட்ட துறையில இயங்கலாம். நீட் தேர்வு சம்பந்தப்பட்ட துறைக்கு மருத்துவ சார்ந்த துறை நல்லா இருக்கா அப்படின்னா நல்லா இருக்கு. ஆனா ஜாதகத்துல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அவருடைய படிப்பு பதினேழு வயசு நாலு மாசம் இருபத்தி ரெண்டு நாள் இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு புதன் ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல, இந்த இடத்துக்கு ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல புதன் இருக்கிறார். அப்ப நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்கும் வருகின்ற நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்கும் ஜாதகர் இயற்கையாவே அந்த கல்வி எது நீட் தேர்வு சம்பந்தப்பட்ட கேள்வி, மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறை, இது சம்பந்தப்பட்ட இயக்கங்கள்ல ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல புத பகவான் லக்னாதிபதியாகவும் நாலாம் அதிபதியாகவும் இருந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இது சார்ந்த படிப்பை இந்த ஜாதகர் கையில் எடுக்கலாம். ஏன்னா ரெண்டுக்கு அஞ்சுல இருக்கிறார், ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். பத்தாம் அதிபதியோடு கூடுறார், ரெண்டாம் அதிபதியோடு கூடுறார். அதே மாதிரி செவ்வாய் ஆறாம் இடத்துல அதிபதியோடவும் சம்பந்தப்படுறதுனால மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்ட துறைகளில் ஜாதகர் இயங்கலாம். அப்ப போட்டி தேர்வு வெற்றி பெறலாமா அப்படின்னா படிப்பு இருக்கு, லக்னாதிபதி அது சார்ந்த எண்ணங்களோடு இருக்கிறார். இந்த மூணாம் இடத்துக்கு சுக்கிரன் இங்க இருக்கிறது நல்லதா? நல்லது. அப்ப மூணுக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் ஏஎல்பிக்கு ஏழாம் இடத்துல அந்த சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகத்துக்கு நல்ல நிலையில் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஜாதகம் உருவாக்குது. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு சுக்கிர புத்திங்கிறது வரணும் இல்லையா? சுக்கிர புத்தி, சுக்கிரனுடைய அந்தரம் இது சார்ந்து வரணும். அப்ப இந்த ஜாதகருக்கு இப்ப நடக்கிற என்ன தசா புத்தி? புதன் தசையில கேது புத்தி, சுக்கிரனுடைய அந்தரம் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற ஸ்தானத்துல இந்த தசா புத்தி போகுது. அப்ப புதன் யாரு? லக்னாதிபதி, ஒன்னு நாலுக்கு அதிபதி. எங்க இருக்கிறார்? ஆறுல இருக்கிறார். இவருடைய எண்ணங்கள், செயல்கள், சுகங்கள் எல்லாமே இருக்கு. எதுல இருக்கு? ஏதோ மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்ட துறையில் இயங்கணுங்கிற எண்ணம் இருக்கு. இந்த கேது பகவான் எங்க இருக்கிறார்? மூணாம் இடத்துல இருக்கிறார். மூணாம் இடத்துல அவருடைய முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப மூணாம் இடத்துல இருக்கிறதுக்கும் சுக்கிரன் யாரு? இந்த ஜாதகத்துக்கு அஞ்சு பன்னெண்டுக்கு ஆதிபத்தியம் பெறக்கூடிய சுக்கிரன். சுக்கிரன் இயற்கையாகவே எங்க இருக்கிறார்? ஏழாம் பாவத்துல இருக்கிறார். சரி, இப்ப இந்த காலகட்டத்துல இந்த இயற்கையாவே இந்த புதன்கிற கிரகம் யாரு? லக்னாதிபதி, தசாபுத்திக்கு அதிபதி. அப்ப ஏழாம் பாவத்துல அந்த சுக்கிரனுடைய புத்தி இருக்கிறதுக்கும் இந்த புதனுக்கு ரெண்டுல புதனுக்கு ரெண்டுல இந்த ஜாதகருக்கு இந்த தசாபுத்திக்கு புத்தினா தசாநாதனுக்கு புத்திநாதன் இரண்டில் இருக்கக்கூடிய காலகட்டமான மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இந்த புதனுக்கு சூரிய புத்தி நெக்ஸ்ட் வரக்கூடிய சூரியனுடைய அந்தரம் இருபத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறதுனாலையும் சூரியன் மூணாம் அதிபதி. அப்ப இந்த சூரியனுடைய தசாபுத்தி சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள்ல இந்த ஜாதகருக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும். அப்ப மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பர்டிகுலர் டைம், இந்த டயத்துக்குள்ள கூட ஜாதக ரீதியாக சுக்கிரனுடைய அந்தரம் சூரியனுடைய அந்தரம் இந்த வரக்கூடிய காலகட்டத்துல போட்டித் தேர்வில் இந்த புதன் சில கேது புத்தியில சுக்கிர புத்தி கேது புத்தி சுக்கிர அந்தரம் சூரியனுடைய அந்தரம் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டங்கள்ல இந்த போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை ஜாதகம் உருவாக்கும். சரி, இப்ப இந்த திருவாதிரை நட்சத்திரம் யாரு? ராகு பகவான். இந்த ஏஆர்பி நட்சத்திரம் யாரு? கேட்டை. இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க? ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அப்ப ஒன்னு நாலு ஏழு பத்துங்கிற மாதிரி நிகழ்கால விஷயங்களை தரக்கூடிய காலகட்டமாக இந்த ஏழு நட்சத்திர புள்ளியும் ஏஆர்பியோட நட்சத்திர புள்ளியும், ஏன்னா இது மனசு, இது உடம்பு, இது மனசு, இது ரெண்டும் சமமான நிலையில இருக்கக்கூடிய அதிபதிகள் இருக்கணும். அப்ப அந்த ராகு பகவான் ஏழு எட்டு ஒன்பது பத்துலையும் இந்த புதனுக்கு ஜாதக ரீதியாக ராகு பகவான் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய காலத்துல நிகழ்கால வகையில தான் இந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல பலனை இந்த ஜாதகம் வழங்கும். அப்படின்னா இவருடைய நவாம்ச புள்ளி எங்க போகுது? ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடத்துல இந்த இடத்துல டி நைன் போகுது. இந்த இடத்துல டி நைன் போகுது. ஒன்னு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பத்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நவாம்ச புள்ளி பத்தாம் பாவத்தை தொட்டு செல்லக்கூடிய காலகட்டத்துல, ஏன்னா லக்னாதிபதிக்கு ஜாதகருக்கு லக்னாதிபதிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். திருவாதிரை நட்சத்திர புள்ளியான திருவாதிரை ராகுக்கு அவர் ரெண்டுல இருக்கிறார். நான் நவாம்ச புள்ளி ரெண்டுல இருக்கிறார். எங்கேயும் ஆறு எட்டுக்கு சம்பந்தப்படலை. அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டம் ஜாதகருக்கு போட்டித் தேர்வை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுக்கும். அதே மாதிரி அட்சய பாவகம் அப்படிங்கிறது ஏஎல்பிக்கு ஏழாம் இடத்துல நிகழ்கால வகையில இருக்கு. அப்படிங்கிற போது இந்த ஜாதகருக்கு இப்ப இறங்கலாமா, இந்த நிகழ்காலத்துல அந்த காரியம் நடந்துருமா அப்படிங்கிறதுக்கு உண்டான சோர்ஸ் எல்லாமே இந்த ஜாதகத்துல இருக்கிறதுனால இந்த நாலு வருஷம் அஞ்சு மாசமான காலகட்டத்துல ஜாதகருக்கு இப்ப நிகழ்காலத்திலேயே இந்த காலகட்டங்கள்ல ஜாதகருக்கு நீட் தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை ஒரு வரத்தையும் இந்த காலகட்டம் இந்த ஜாதகம் அவருக்காக உருவாக்குறது அப்படிங்கிறத ஜாதகருக்கு சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.